எல்லாருக்கும் மாலை வணக்கம். பாருங்கள், ஊருக்கு வந்திருக்கேன். சேலத்தில் இருக்கேன், எங்கள் பொண்ணு வீட்டில். எங்கள் பேத்தி பாஸ்தா செய்கிறேன், வாங்க அம்மா வீடியோ எடுக்கலான்னா.
நீங்கள் என்கிட்ட பைசா கூட்டிட்டு போனீங்கன்னா ஒரு சுத்தோட போவோம்.
சரி, அவள் செய்கிறது ஒரு வீடியோ எடுப்போம், நான் செய்கிறது வேறு மாதிரி செய்கிறேன்.
இல்லையா நீங்கள் வாங்கிக்கிறது உங்களுக்கு இருபத்தஞ்சு ரூபா போயிடும், ஆளாக போ ஆளாக பிரிஞ்சு போயிடும் அப்படின்னு சொன்னேன்.
அடிக்கடிக்கு செய்வாங்களாம். அவள் செய்கிற தண்ணி வச்சிட்டா, சால்ட்டு கல் உப்பு கொஞ்சம் போட்டிருக்கா.
பேசிக்கிறோம், ரெண்டு பக்கம் பேச தண்ணி ஊற்றி தப்பா வேலையை படுத்தீங்க
அந்த பக்கம் பால் அரை லிட்ரு பால் காயுது. பாருங்கள், இங்கே பால்லாம் எப்படி, நம்ம மெட்ராஸ் பால் வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குது. இந்த பால் பாருங்கள், மஞ்சளாக எப்படி இருக்குது.
அப்படின்ட்டு சொல்லிட்டு வந்துட்டேங்க.
இதுதான் பால், இங்கே பால் இப்போ காயுது.
சரி போகணும்.
இப்போ என்னென்ன கட் பண்ணியிருக்கடா?
கோயில் வரலங்க.
பச்சை மிளகா ரெண்டு, பூண்டு ஒரு நாலு அஞ்சு பல் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ ரெண்டும் இது கொதிக்கணும்.
நான் என்ன இருக்கிறத சொல்லிட்டு வந்துட்டேன்.
என் சேனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னே Easwari Vloghub hub சேனலை புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்புறம் சும்மா என்கிட்ட போய் பேசுறது அவன் ஆ
எப்பயும் பார்க்குறவங்களாம் லைக் பண்ணி விடுங்க. வாங்க பாருங்கள், பாஸ்தா அப்பப்போ இவங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்றதான் இது.
ஆ
அதனால் இப்போ பாதி இப்போ கவர் இருக்குது பாஸ்தா, இதை செய்ய போகிறாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
வாங்க பார்க்கலாம்.
அப்புறம் எவ்வளோ.
பால் காய்ச்சி பாருங்கள், இறக்கி வச்சுருக்கு. நல்லா காய்ச்சியாச்சு. இப்போது தண்ணி கொதிச்சிருச்சு, பாஸ்தா போட போகிறேன். அப்படி இது நல்லா கொதித்து நல்லா நிறைய தண்ணி வைக்கணும். நம்ம போடுறத விட ரெண்டு மடங்கு தண்ணி வைக்கணும். அதனால் பாஸ்தாலாம் நல்லா பெருசு பெருசாக வேகும். வெந்து நல்லா மலர்ந்து அப்படியே கையில் தொட்டாலே அப்படியே நல்லா சாஃப்டாக வரணும். நல்லா கொதிக்கட்டும். அதில் சால்ட்டு போட்டிருக்கு. தண்ணி கொதிச்சு பின்னாடி தான் இதை போடணும். கொதிக்கட்டும் வாங்க. அடுத்தது என்ன, கட்டி எடுத்தாச்சு. ரைட், நல்லா பாருங்க, அப்படியே சாஃப்டாக வெந்துடணும். அப்போ தான் வடிக வடிகட்டி எடுக்கணும். வடிகட்டி எடுத்தாச்சு, வடை சட்டி வச்சாச்சு. அடுத்தது வெண்ணெய். பி பி ஃபைனல் படிச்சுட்டு இருக்கா. அப்படி நல்லா அந்த சூட்டுக்கு அப்படியே வதங்கட்டும். இல்லை இல்லை கொஞ்சம் எடுத்துடலாமா? மிளகா கொஞ்சம் எடுத்துட்டேன். நீங்கள் வேணால் ரெண்டு மிளகா போட்டுக்கோங்க. ஒரு நூறு இருக்குமா பாஸ்தா? இருக்கும். நூறு பாஸ்தாவுக்கு அஞ்சு பூண்டு, ஒரு பெரிய ரெண்டு மிளகா பொடி பொடியாக. காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ. எனக்கு இங்கே வந்து ஊருக்கு வந்து உடம்பு சரியில்லாதாயிட்டேன், அதனால் காரம் சாப்பிடக்கூடாதுன்ட்டாங்க. அதனால் கொஞ்சம் மிளகா எடுத்துட்டு எங்கள் பேத்தி எடுத்துட்டேன். அப்படி நல்லா செவந்த பின்னாடி பாருங்கள், மைதா ஒரு ஸ்பூன் மைதா.
ஒரு ஒரு ஸ்பூன்.
அப்படியே அந்த எண்ணெயிலேயே கட்டி இல்லாத நல்லா கலக்கிக்கணும். வெண்ணெய் தானே போட்டிருக்கோம், அதுலேயே அப்படியே நல்லா கட்டி இல்லாத நல்லா அப்படியே எண்ணெயிலேயே கலக்கி அவ்வளோதான். இப்போ பாஸ்தாவை கொட்டுறதா? ம்.
பால்.
ஓ, பாலை நல்லா காய்ச்சி கொதிக்க வச்சுருக்க. அப்படி எடுத்துட்டா இந்தடா. எவ்வளோ, அரை லிட்ரு பாலா?
அது வந்து நமக்கு எவ்வளோ கெட்டியாக வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கணும்.
ஆ, அதிலே பால் ஊற்றிக்கிறது. ஓ, கெட்டி மைதா போட்டதுனால மைதா கெட்டி ஆகிற வரைக்கும் கலக்கணும். இப்போ இதுக்கு வேறு என்ன போடணும்? அவ்வளோதானா?
சாஸ்.
சாஸ் ஊற்றணுமா? அது போ கொட்டின பின்னாடி இதுலையே.
ம் சாஸ் போட்டுட்டு சீஸு அதெல்லாம் போட்டுட்டு அதான் பா
ஓ, இத்தனை வேலை இருக்கா? இப்போ இது நல்லா கெட்டி ஆகணும். நல்லா கிளறிட்டே இருக்கணும் ஸ்டவ்வு ஸ்லோவாக வச்சுட்டு.
சில்லி ஃப்ளேக்ஸு, இது ஆரிகனோ, இது பெப்பர். இது எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பாலில் போடணும்.
கொஞ்சம்னா எவ்வளோடா? அது இப்போ அது என்ன கொட்டுறது?
அது ஆரிகனோ.
கொஞ்சம் கீழோட இறக்கி. ஆரி ஆரி கேனோவா?
ஆரிகனோ. ம்.
அது ஆரி கேனோவா? நமக்கு தமிழ் தான், இங்கிலீஷ் எல்லாம் கிடையாது. அது சொல்லிடுறா. பெப்பர் சி சில்லி ஃப்ளேக்ஸாக பாருங்கள், எல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க.
இது சில்லி ஃப்ளேக்ஸ்.
என்னை விட இதாக இருக்கா எங்கள் பாப்பா பாரு. இது பெப்பர்.
பெப்பர்.
அது அது கால் ஸ்பூனா அரை ஸ்பூனா?
அது நமக்கு காரம் எவ்வளோ தேவையோ
ஓ ஓ சரி சரி.
நமக்கு காரம் கம்மியாக வேணுங்கிறதுனால.
இது கிளறணும். இதை இப்போது நல்லா கிளறிக்கோங்க. அது கெட்டியாகணுமா?
அது இன்னும் நிறையா ஊற்றினா நல்லா கெட்டியாகும். நமக்கு இந்த அளவுக்கு போதும்.
போதும் போதும். எல்லாம் போட்டு கொஞ்சம் கிளறணும் இல்லைங்களா? இப்போ இன்னும் பால் எடுக்கிறாங்க பக்கத்துலேருந்து.
ஊற்று கொஞ்சமாக ஊற்று, ஒரு ஒரு டம்ளர் இப்படி நான் ஊற்றுறேன்.
எல்லாம் வந்திருக்கோம், அதனால் நிறைய பால் வாங்கி வச்சு ஸ்கூல் விட்டு வந்த உடனே வேலை எங்கள் பாப்பாவுக்கு. எலிமெண்ட்ரி ஸ்கூலில் டீச்சராக இருக்கா.
போதும். ம்
போதும்டா.
ம்
வந்த உடனே இப்போ எங்களை கவனிப்பு தான் சரியாக இருக்கும்.
இது வந்து டொமேட்டோ சாஸு.
டொமேட்டோ சாக்ஸு ஒரு ஸ்பூனாடா?
ம் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன்.
கொஞ்சம். ஓ,
இதுக்கு பதிலாக தக்காளியை அரைச்சி வடை சட்டியில் அந்த இதெல்லாம் போகிற வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம்.
ஊற்றிக்கலாம். உங்கள்கிட்ட டொமேட்டோ சாக்ஸ் இல்லைன்னா தக்காளி அரைச்சி நல்லா அந்த எசன்ஸ் வர மாதிரி நல்லா இது பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. ஒரு மூணு மூணு ஸ்பூன்.
இது வந்து மூணு நாலு டீஸ்பூன் வேணும்.
ஆ மூணு. அடுத்தது
இது வந்து பீஸா அண்ட் பாஸ்தா சாஸு.
ஆ
இது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆகும்.
இப்படியெல்லாம் போட்டு செஞ்சு கொடுத்தா குட்டீஸுங்க செமையாக சாப்பிடுமே.
பாருங்கள், வித்தியாசமாக எங்கள் பாப்பா எத்தனை ஐட்டம் இதில். இப்போ இது இல்லைன்னா என்ன பண்ணுறது? ஆனால் கட்டாயம் இது வாங்கி தான் ஆகணும் கடையில்.
இல்லை இல்லை, நான் அர்ஜென்ட்னா அப்படி போட்டுப்பேன்.
ஆ ம்
இல்லைன்னா தக்காளியை தண்ணியில் நல்லா அறுத்து கொதிக்க வச்சு அதை வந்து அரைச்சிடணும்.
ம்
ஆறுனொட்டி அரைச்சிட்டு வடை சட்டியில் எதுவுமே ஊற்றாம அந்த தண்ணியெல்லாம் போகிற வரைக்கும் வதக்கிட்டு இப்படி சேர்த்துட்டோம்னா அதுவும் அப்படி தான்.
ம் இதையும்
ஆஹ, அது இருந்து வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா
இல்லைன்னா கிடையாது. இது ஆப்ஷன். தக்காளி சாஸுக்கு எங்கள் பாப்பா சொல்லிட்டா. இது வந்து ஆப்ஷனு, உங்களுக்கு தேவைன்னா இது வாங்கி ஊற்றலாம், இல்லைன்னா விட்டுறலாம். அப்படிதான்டா.
ம்
ஆ எல்லாம் நல்லா திக்காயிடுச்சு. இப்போ இதை கொட்டி கிளறிடுறதா?
சீஸ் போடணும்.
ஓ, அடுத்தது ஒரு ஐட்டம் வருது, சீசா. இது அப்படியே போட்டுருதா?
ம்
பாருங்க, காமிச்சிட்டு போடுறேன். ஆ, அது அப்படியே பிச்சு போடுறது. இது என்னது? சீஸு.
சீஸ்
ஒன்று போட்டால் போதுமா?
ஒன்றரை
ஒன்றரை போடணுங்களாம் இரநூறு கிராமுக்கு.
அது வந்து எவ்வளோ சீஸாக வேணும் அப்படின்னு ஒரு சிலருக்கு திகட்டும்.
ஆ, அதனால் கம்மியாக போட்டுக்கலாம். ம் ம் ஒன்றரை அளவு, ஒன்றரை சீஸு. இப்போ அது கலங்கணும் நல்லா.
லைட்டாக உப்பு கொஞ்சம் போடணும்.
லைட்டாக உப்பு கொஞ்சம். முதல்ல பாஸ்தாவில் கொஞ்சமாக போட்டோம். இப்போ ஒரு ஒரு சின்ன ஒரு சிட்டிகை உப்பு. பாஸ்தாவில் கொஞ்சம் கல் உப்பு போட்டுவிட்டோம் தண்ணியில். இப்போ இந்த மசாலுக்கெல்லாம் இப்போ எல்லாம் ஓகே ஆயிடுச்சா?
ம்
ம் இப்போ பாஸ்தாவை கொட்டிக்கலாம். வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, வேக வச்சு. பாருங்கள், சூப்பராக எங்கள் பேத்தி செஞ்சுட்டாங்க அருமையாக. நம்ம பெரிய பெரிய இதில் போய் சாப்பிட்ற மாதிரி செஞ்சுட்டா. பால் ப பீஸ் தான். இது என்ன பேர்?
ரெட் சாஸ் பாஸ்தா.
ஆ,
கொஞ்சம் க்ரீமியாக வேணும்னா பால் எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம்.
இன்னும் கொஞ்சம் நான் கொஞ்சம் இது வந்தால் எப்படி சத்தமாக சொல்.
க்ரீமியாக வேணும்னா பால் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் திக்காக சாப்பிட்லாம். லைட்டாக, ரொம்ப திக்காக வேணுன்னா அப்படியே சாப்பிட்லாம். வாங்க எல்லாரும் சூப்பராக சாப்பிட்லாம். இதை பார்த்துட்டு கட்டாயம் எல்லோரும் புதுசாக பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சென்னையிலேருந்து சேலத்தில் வந்து பாருங்கள், வித்தியாசமான அப்படியே நேச்சராக செஞ்சுருக்கா. எப்படி இருக்குது செஞ்சதுன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் நிறைய பேர். இல்லை, இது மேலே தூவுறதா?
ம்
ஆ, வேணும்னா நீங்கள் இது மேலே போட்டு சாப்பிட்லாம். அது காரமா?
ம்.
அது கொஞ்சம் கொஞ்சம் காரம் வேணும்னா அது நீங்கள் டேஸ்ட்டுக்கு போட்டுக்கலாம். ம் இப்போ தான் எடுக்க போகிறேன். எங்கே நிற்கிற? அப்படியே நிற்கிறியா? ஆ ம் பாருங்கள், எங்கள் பேத்தி எடுத்து சாப்பிட்றா. எப்படி இருக்குன்னு சொல்லுடா சாப்பிட்டு. இங்கே வீடியோ பாரு. பி ஃபைனலு கடைசியாக தான் எடுக்கணும், அப்போ தான் என்ன ஃபஸ்ட்லலாம் எடுக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டா. கஷ்டப்பட்டு செய்கிறடா ஒரு வீடியோக்கு வாடான்னு. எப்படி இருக்க? டேஸ்ட்டு சூப்பராக இருக்கா?
ஆ.
ஆ நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இது பேர் என்ன சொல்லிடுறா,
ரெட் சாஸ் பாஸ்த.
எப்படி செஞ்சான்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக செஞ்சுருக்கா எங்கள் பேத்தி. பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், புதுசாக பார்க்குறவங்களாம். சூப்பராக செய்யலாம் வாங்க. எங்கே நான் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறேன். இருங்க, நான் கொஞ்சம் சாப்பிட்டு சொல்கிறேன். நான் உடம்பு சரியில்லை, ரொம்ப ஒரு மாதிரி இருக்கேன், அதனால வீடியோவுக்கு வரல.
சூப்பர்.
ஆமாங்க, நான் செய்கிறத விட பல மடங்கு டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்குது. சான்ஸே இல்லை. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.